ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்கழி ஒன்று, அதனாலே நேற்றே எல்லா வேலையும் முடித்து வச்சாச்சு. விளக்கு கழுவுறது, வீடு கழுவுறது, போர்வை தலகாணி எல்லாமே அலசுறதுன்னு சொல்லிட்டு நேற்றே எல்லா வேலையும் முடித்து வச்சுட்டேன். இப்போ காலையில் எழுந்திரிச்சதும் அதை விளக்கேற்றி சாமி கும்பிட்றது கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த மார்கழி முழுசுமே நம்ம சீக்கிரமாகவே எந்திரிக்க வேண்டியது வரும். அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு, இப்போ எல்லாம் ஃபுல்லாகவே அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு குளிச்சுட்டு வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு கோயில்களுக்கும் கிளம்பிடுவாங்க. இப்போ வந்து வயசாகிடுச்சுனால கொஞ்சம் அந்த அளவுக்கு போக மாட்டாங்க, வயசுள்ள பிள்ளைங்க போயிடுவாங்க. இன்றைக்கி வந்து எல்லாம் முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு பால் அடுப்பில் வச்சாச்சு. பால் காய்ச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாப்பாடு ரெடி பண்ணலான்ட்டு வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து வாழைக்காய் வந்து வாழைக்காய் புட்டு செய்யலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். ரெண்டே ரெண்டு வாழைக்காய் தான், அது நல்லா முழுசாக போட்டு அவிச்சு எடுத்தாச்சு. அப்புறம் வெங்காயம் பச்சை மிளகாய் நேர் நேராக நறுக்கி வச்சுருக்கிறேன். வெங்காயம் வந்து இந்த வாழைக்காய் புட்டுக்கு வந்து நிறையா வேணும், நிறையா போட்டால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்போ. அதோட எல்லாம் ரெடி பண்ணி முடிச்சுட்டு எடுத்தாச்சு. வாழைக்காய் வெந்ததும் எடுத்து இந்த மாதிரி சீவுறதில் வச்சு நல்லா சீவிக்கிடலாம். சீவுனதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுவோம். வெங்காயம் எல்லாம் நறுக்கி வச்சுருக்கோமா, அப்போ கொஞ்சமாக கடை உளுந்தம் பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு போடணும். இந்த கடலைப்பருப்போட நல்லா முருகல் வேக விட்டோம்னா கடலைப்பருப்பும் வெந்ததுக்கப்புறமா இதோடையே வெங்காயம் போட்டுடணும். போட பிறகு உப்பும் போட்டுடலாம். ஏன்னா உப்பு போட்டால் தான் வாழைக்காய் வந்து நம்ம சீவி போடுறதுனால அவ்வளோவா எதுலேயுமே சேராது. அதனால் உப்பு வந்து வெங்காயத்திலே போட்டு நல்லா தாளிச்சிடலாம். இது கடலைப்பருப்பு வந்து இதோட வாழைக்காயோட மென்று சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். இது ரெடி ஆயிடுச்சு. சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு மதியத்துக்கு. காலையில் வந்து இட்லி, அதோட தேங்காய் சட்னி, பாசிப்பருப்பு சாம்பார் அதுவும் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி புட்டு செஞ்சு கொடுத்தாலே குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட்டுக்கிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி செய்யலாம். வாழைக்காய் அப்படி பொரிக்கிறதுக்கு பதில் புட்டு போட்டு வச்சிடலாம். எல்லாமே ரெடியாகி முடிச்சிருச்சு. நான் வந்து பாசியெல்லாம் வீட்டில் வந்து நானாக வந்து வயர் கூடையும் ஏற்கனவே போட்டு விட்ருக்கிறேன்னா, அதோட பாசியும் வந்து நம்ம எனக்கு தெரிஞ்ச அளவு டிசைன் போட்டு நானாக கோர்த்து வச்சிருவேன். லூஸில் எல்லாம் வாங்குவேன். வாங்கி பாக்கெட்டு நூறு கிராம் இரநூறு கிராம்னு வாங்குவேன். வாங்கி இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்ச அளவு டிசைனாக போட்டு கோர்த்து வச்சுருவேன். கருப்பு கலரு கிறிஸ்டல் பாசிலேயும் கருப்பு, ப்ளூ, சிகப்பு இந்த மாதிரி எந்த கலர் இருக்கோ அதெல்லாம் தனித்தனியாக வாங்கி நம்மளாக டிசைன் பண்ணிக்கிடலாம். அதனால் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அதையும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன்னா அதோட ஒரு ஃபோட்டோ போட்டுடலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். வாழைக்காய் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்படி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சோம்னா குழந்தைய சாப்பிடுங்க. மதியத்துக்கு வந்து எல்லாம் முடித்ததுக்கப்புறமா சாயந்தரம் வந்து நம்ம டீ தான் இஞ்சி டீ போட்டு ரெடி ஆயிடுச்சு. அதோட கொஞ்சமாக டீ சாப்பிட்றதுக்கு முன்னாடியேவும் கொஞ்சம் நம்ம பாசிப்பயிறு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு டீ சாப்பிட்டோம்னா அது கொஞ்சம் நல்லா இருக்குங்கிறதுனால பாசிப்பயிரை ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் துருவல் போட்டு ரெடி பண்ணி டீயும் ரெடி ஆயிடுச்சு. பாசிகளும் இந்த நல்லா ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சது இருந்ததுன்னா பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இது வரைக்கும் என்னோடய வீடியோவெல்லாம் பார்த்துட்ருக்கவங்களுக்கெல்லாம் நன்றி. இப்போ இந்த மாதிரி பாசிகளும் வேணும்னாலும் தேவைக்கும் நாங்கள் ஏற்கனவே ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி எந்த டிசைன் வேணாலும் சரி நான் ரெடி பண்ணிடுவேன். அதனால் வீட்டிலையே ரெடி பண்ணுறதுனால கொஞ்சமாக எனக்கு தெரிஞ்ச அளவு எந்தெந்த டிசைன் வரும் அந்த மாதிரி டிசைன் பண்ணுவேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.